உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் அதிகாலையில் இடம்பெற்ற அனர்த்தம், கோடிக்கணக்கான சொத்துக்கள் சேதம். யாழில் தயார் நிலையில் அதிகாரிகள், மக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவுறுத்தல். வெளியான சிவப்பு எச்சரிக்கை, அனைத்து பாடசாலைகளையும் மூட நடவடிக்கை. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பிணை. ஈரானில் போராட்டங்கள் தீவிரம், இணைய சேவைகள் முற்றாக முடக்கம்.
இனி விரிவான செய்திகள்.
கொழும்பு மத்தேகொட கிரிகம்பவன பகுதியில் உள்ள கைப்பை தயாரிக்கும் தொழிற்சாலையில் இன்று அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஒரு மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது தீயை அணைக்க கோட்டை மற்றும் ஹொரணையை சேர்த்த நான்கு தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் பதினேழு அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டனர். இந்த அனர்த்தத்தின் போது தீயை அணைக்க சென்ற உரிமையாளர் தீ காயங்களுடன் கோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தீ விபத்தில் தொழிற்சாலையில் இருந்த இருபத்தி ஆறு இயந்திரங்கள் மற்றும் உற்பத்தி மூலப்பொருட்கள், கோடிக்கணக்கான சொத்துக்கள் தீயில் எரிந்து நாசமானதாகவும் கூறப்படுகிறது. யாழ் மாவட்டத்தில் கணிசமான மழை வீழ்ச்சி கிடைக்கின்ற பட்சத்தில் சகல பிரதேச செயலாளர்களும் அரச உத்தியோகத்தர்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். யாழ் செயலகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட தாளமுக்கம் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக காணப்படுகிறது. யாழ் மாவட்டத்திற்குரிய தீவக கடல் போக்குவரத்துகளும் இன்றிலிருந்து மறு அறிவித்தல் வரை நிறுத்தப்பட்டுள்ள அதேவேளையில் மீனவர்களை கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கையின் பிரகாரம் யாழ் மாவட்டத்திற்கு ஒன்பதாம் திகதிகளில் கூடுதலான மழை வீழ்ச்சி இருக்கக்கூடும். நூறு மில்லிமீட்டர் அளவில் கிடைப்பதற்கான அறிகுறி காணப்படுகிறது. இதனால் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரின் தலைமையின் கீழ் அனைவரையும் உள்ளடக்கி அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது அரசு அதிபரினால் சகல பிரதேச செயலாளர்களுக்கும் தேவையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதுடன் குறிப்பாக சகல கிராம மட்ட அலுவலர்களும் பிரதேச செயலாளர்களும் அனர்த்த நிலைமைகள் தொடர்பான அறிவித்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் பகிரப்படும் தகவல்கள் உடனடியாகவே எமது பங்குதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது என்றும் கூறினார். பதுளை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் இன்று காலை பதினோரு மணிக்குள் குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்களை விடுமுறை எடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். வானிலை ஆய்வுத்துறையால் வெளியிடப்பட்ட அண்மைய முன்னறிவிப்பு மற்றும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பால் வெளியிடப்பட்ட மண் சரிவுகள் தொடர்பான சமீபத்திய சிறப்பு எச்சரிக்கை அறிவிப்பினுடைய அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பதுளை மாவட்டத்தில் உள்ள சில பாடசாலைகளை இன்று காலை பதினோரு மணியோடு மூட தீர்மானிக்கப்பட்டதாகவும் செய்திகள் ஏலவே வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கம்பகா நீதிமன்றில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிட்ட குற்றவாளி மாகந்துரே மதுஷின் மீதான விசாரணைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இராணுவத்தால் டக்ளஸிற்கு தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி மதுசிடம் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பான விசாரணை குறித்து முன்னாள் அமைச்சர் டக்ளஸை கைது செய்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையிலே தற்போது அவரை பிணையில் செல்ல நீதிமன்றம் உத்தரவினை பிறப்பித்துள்ளது. ஈரானில் நாடு முழுவதும் இணைய சேவை முற்றாக துண்டிக்கப்பட்டுள்ளதாக ஆன்லைன் கண்காணிப்பு அமைப்பான நெட்பிளாக்ஸ் தெரிவித்துள்ளது. ஈரானில் மோசமடைந்து வரும் பொருளாதார நெருக்கடியை எதிர்த்து நடைபெறும் போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ள நிலையில் இவ்வாறு இணைய சேவை முடக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை சமூக ஊடகங்களில் வெளியிட்ட பதிவில் நாடு முழுவதும் நடைபெறும் போராட்டங்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட தொடர் டிஜிட்டல் தணிக்கை நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாகவே இந்த இணைய துண்டிப்பு ஏற்பட்டதாக நெட்பிளாக்ஸ் குறிப்பிட்டுள்ளது. இது மிக முக்கியமான தருணத்தில் பொதுமக்கள் தொடர்பு கொள்ளும் உரிமையை கடுமையாக பாதிப்பதாகவும் அந்த அமைப்பு எச்சரித்துள்ளது. கடந்த டிசம்பர் இறுதியிலிருந்து வாழ்க்கை செலவு கடுமையாக உயர்ந்ததும் உள்ளூர் நாணயத்தின் மதிப்பு வீழ்ச்சியடைந்ததையும் எதிர்த்து ஈரானின் பல நகரங்களில் மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டங்களில் ஈடுபட்டனர். உள்ளூர் ஊடகங்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ தகவல்களை மேற்கோள் காட்டி வெளியிட்ட கணக்கெடுப்பின்படி இந்த போராட்டங்கள் தொடங்கியதிலிருந்து பாதுகாப்பு படையினரை சேர்த்து குறைந்தது இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். தலைநகரம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மக்கள் வீதிகளில் குவிந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. டெக்ரானின் பல பகுதிகளில் மக்கள் வீதிகளில் இறங்கினர். நகர மையத்திலிருந்து பயணம் செய்த போது பல சாலைகள் மறிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. போராட்டக்காரர்கள் மற்றும் போலீசாரிடையே மோதல்கள் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கலகங்களில் ஈடுபடுவோருக்குரிய பதில் வழங்கப்படும் என்றும் போராட்டக்காரர்கள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவுடன் செயற்படுவதாகவும் ஈரான் அரசு தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். பாதுகாப்பு தன்மையை உருவாக்க யாராவது முயன்றால் அவர்களுக்கு எந்தவிதமான தளர்வும் வழங்கப்பட மாட்டாது என்று தலைமை நீதிபதி அறிவித்துள்ளார். இதேவேளை கருத்து வெளிப்பாடு, சங்கம் அமைத்தல் மற்றும் அமைதியான பேரணிகளில் ஈடுபடுதல் ஆகிய அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் அதிகாலையில் இடம்பெற்ற அனர்த்தம், கோடிக்கணக்கான சொத்துக்கள் சேதம். யாழில் தயார் நிலையில் அதிகாரிகள், மக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவுறுத்தல். வெளியான சிவப்பு எச்சரிக்கை, அனைத்து பாடசாலைகளையும் மூட நடவடிக்கை. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பிணை. ஈரானில் போராட்டங்கள் தீவிரம், இணைய சேவைகள் முற்றாக முடக்கம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.